பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு பட்டாசு வாங்கியிருக்கோம். அது ஒர்த்தா இல்லையான்னு பார்க்க போறோம். பார்க்கலாமா? வாங்க சுஜன் உட்காரு. சுஜன் ஹைட்டுக்கு இருக்குது. ஓகே, நாங்கள் வாங்கின இந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் பட்டாசையும் பிரித்து என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பசங்க வெடிக்கிற மாதிரியும் இருக்குது, பொண்ணுங்க வெடிக்கிற மாதிரியும் இருக்குது. பார்க்கவே கலர் கலராக சூப்பராக இருக்குங்க. எங்களுக்கு இருக்க ஒரே வேலை என்ன தெரியுமா? தீபாவளிக்கு பட்டாசு வெடித்து செம்மையாக என்ஜாய் பண்ணுறது தான். ஓகே, உங்களுக்கும் இந்த பட்டாசு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாசுகி ட்ரேடர்ஸ் டாட் இன்ல போய் நீங்கள் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கால் பண்ணி கேட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? இல்லைங்க என்னால் பல்காலாம் வாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மாதம் மாதம் காசு கட்டுற சீட்டு தவணை முறையும் இருக்குது, அதுலேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். பதினோரு மாதம் கட்டினா போதுங்க, ஒரு மாதம் ஃப்ரீயாகவே உங்களுக்கு வாங்கிக்கலாம். ஃப்ரீ டெலிவரியும் இருக்குது. நீங்கள் வாங்குற பட்டாசு எல்லாமே ஃப்ரீ டெலிவரியாகவும் கொடுத்துருவாங்க. எயிட்டி பர்சன்ட் ஆஃபர்லேயும் கொடுக்குறாங்க. நீங்கள் கவி ஜெகன்ற யூடியூப் சேனல் பேர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டாசு ஒன்று ஃப்ரீயாகவும் கொடுப்பாங்க. அது நூறு பேர் யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அந்த நூறு பேருக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. ஓகேவா? அதே மாதிரி நான் வாங்கின பட்டாசுக்கு இந்த பில்லுமே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நான் என்னென்ன பட்டாசு வாங்கியிருக்கேன், இதில் என்ன ஏதாவது மிஸ் ஆயிருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். பின்னாடி நம்ம பேமெண்ட் பண்ண பில்லுமே கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? ஓகே, நீங்களும் பட்டாசு வாங்கி இந்த தீபாவளியை சேஃப்டியாக என்ஜாய் பண்ணி விடுங்க. எப்போ அவங்க வந்து பிஸி ஆகிட்டாங்க. ஓகே, பாய். பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு பட்டாசு கொடுத்தா இல்லைன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.
Bye.
Happy Deepavali.
Happy Deepavali.
Advance Deepavali. Deepavali தானே நீங்க? தீபாவளி
Advance happy Deepavali.
Bye.